ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரே காய்கறியாக இருக்குதுன்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. இந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு தாங்க ஒரு மிக்ஸ் கறி ஒன்று பண்ணலான்ட்டு. இது வெறும் vegetables மட்டும் இருக்கிற இடத்துல வந்து இந்த ஒரு நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்ததும் வந்து அது நல்லாவே ஆகிடும். அது ஸ்மெல்லே வந்து நல்லாயிருக்கும். அதுக்காகவே வந்து நம்ம ரைஸில் போட்டு அதை அழகாக சாப்பிட்ருவோம் அப்படின்றதுனாலே நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணும்போது இந்த ஒரு எறா ஃப்ரை பண்ணி உள்ளே போடுறது, இல்லை முட்டையை ஃப்ரை பண்ணி உள்ளே போடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி வந்து எறா வந்து ஃப்ரை பண்ணி பண்ணலாம் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்கேன், இது நார்த்து சைடோட ஒரு டிஷ் இது. அதனால் வந்து இந்த கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணால் ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ஒரு கொஞ்சம் ஒரு என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்றதுனால நான் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து இந்த கடுகு எண்ணெயில் வந்து இந்த எறாவை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி, அதாவது ஒரு செமி குக் மாதிரி தான், சும்மா கொஞ்சம் ஃப்ரை பண்ண, ரொம்ப நேரம் டீப் ஃப்ரை பண்ணிட்டுலாம் ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் சும்மா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன் நான். இப்போ அந்த எண்ணெயிலே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சீரகம், கடலைப்பருப்பும் அந்த பிரிஞ்சி இலையும் வந்து போட்டுட்டு அதை கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வந்த உடனே அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் அது உள்ளே நல்லா கொஞ்சம் போட்டுட்டு, ரொம்ப பொடியாக அரியலை பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஓகேவாக இருக்கட்டும், ஏன்னா வந்து அந்த அளவுக்கு பொடியாக அரியணும்னு அதுக்கு தேவையில்லை. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போட்டு அதெல்லாம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும் போது இந்த தக்காளியும் அது கூட போட்டால் தானே டேஸ்ட்டு. ஸோ ரெண்டு தக்காளியும் அது கூட போட்டாச்சு நான். இப்போ என்ன நார்மலாக ஃப்ரை பண்ணுற மாதிரி ஸ்லோவாக வச்சு ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். இது வந்து நான் இந்த சில்லி பவுட்ரும் தனியா பவுட்ரும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதனால் அந்த பவுட்ரே போட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் சில்லி பவுட்ரும் ஒரு தனியா பவுட்ரும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் வந்து உப்பை போட்டு கொஞ்சம் ஸ்லோவாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் நான். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன vegetables எல்லாம் போடணும், அதை போட்டு ஸ்லோவாக வந்து அது வேகணும். இது நம்ம ப்ரெஷர்லேயே வச்சு சட்டுன்னு வந்து வெந்துடும் அந்த vegetables எல்லாம். ஆனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது இந்த மசாலாவிலேயே வெந்தால் அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுனால ஸ்லோவாக வச்சு வேக வைக்க போகிறேன். என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பூசணிக்காய், பீர்க்கங்காய் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி கொஞ்சம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த பர்வல்னு ஒரு காய் இருக்கும், அதுவும் ஒரு நார்த்து சைடோட ஐட்டம் தான். ஸோ அந்த காய் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். சேப்பங்கிழங்கு கொஞ்சம் போட்டிருக்கேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னும் கூட நிறைய காய் போடுவேங்க நான். இதில் வாழைக்காய் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து பப்பாளியோடைய காய், அதாவது பழுக்காத பப்பாளி இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் வந்து பலாப்பழத்தை வந்து காயாக இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி டைப் அந்த காயெல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது உள்ளே போட்டு பண்ணும்போது அது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதெல்லாம் தான் இருந்துச்சுன்றதுனால சரி இது ஒரு மிக்ஸ் கறி பண்ணிடலாம் அப்படின்னால பண்ணிகிட்ருக்கேன். இதுக்குன்னு வாங்கி பண்ணணும் அப்படின்னும் போது நான் எல்லாமே கிடச்சிதுன்னா இதுக்கு நிறைய டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸை போட்டு நல்லா ஒரு பெரிய இது ஃபுல்லாக கடாய் ஃபுல்லாக பண்ணிவிடுவோம். அது காலம்பரை, அதாவது ஆஃப்டர்நூனுக்கும் நைட்டுக்கும் வந்து எங்களுக்கு ரெண்டு வேளையும் சூப்பராக சரியாயிடும். இது கூட அந்த பசலைக்கீரை போடுவேன் நான் எப்போவுமே. இன்றைக்கி வந்து கீரை போடலை. கீரை போட்டாலும் அது வந்து அந்த பசலைக்கீரை எப்பவுமே நார்மலாக கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு குழ குழ குழப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ அது மாதிரி இருக்கும் தான். என் பொண்ணுக்கு அது கொஞ்சம் அவ்வளோ பிடிக்கல அவளுக்குன்றதுனால இன்றைக்கி நான் அதை போடாமல் செஞ்சுருக்கேன் நான். இதை வந்து நாங்கள் ரைஸ் கூடயே வச்சுப்போம், சப்பாத்தி கூடயும் வச்சுப்போம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன் நான். அந்த பசலைக்கீரையை போட்டிருந்தோன்னா நல்லா திக்காயிட்டிருக்கும் அந்த கிரேவியே. ஸோ இது கூட வெஜிடபிள்ஸும் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, அது கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அந்த எறாவுடைய ஸ்மெல்லும் நல்லா இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கறி நிறைய டைம் பண்ணுவேன் நான். சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா சாப்பிட்டு பாருங்கள்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாரு?